அம் என்றால் ஓசை, மணம் என்றால் வாசனை, பாக்கம் என்றால் பூங்காவனம். அம்மணம்பாக்கம், அம்மணம்பாக்கம். அம்மணம்பாக்கத்துக்கு இதுதான் விளக்கம் எங்கள் அம்மா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா எங்கள் ஊர் பேர் வந்து எங்கள் கிராமத்தோட பேர் அம்மணம்பாக்கம். எல்லாருமே வந்து அதை வந்து கிண்டல் பண்ணுவாங்க, என்ன ஒரு ஊர் அது, எங்கன்னா வெளியே சொல்கிற மாதிரி இருக்குதா அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு எங்கள் அம்மா வந்து எல்லார்கிட்டேயும் கொடுக்குற விளக்கம் வந்து இப்போ நான் உங்களுக்கு கொடுத்தல அந்த விளக்கம் தான். இப்போ வந்து எதுக்காக எங்கள் ஊரை பற்றி சொல்கிறேன்னா, எங்கள் ஊரில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு இடத்த தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் வந்து காட்ட போகிறேன், சரிங்களா? உங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டா ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாருக்குமே அந்தந்த ஊருன்றது ஒரு அடையாளம், சரிங்களா? அதே மாதிரி தான் எங்களுக்கும் எங்கள் ஊர் அடையாளம். அந்த அடையாளத்தில் ஆசீர்வாதம் எது பார்த்திங்கன்னா இந்த ஆலய வளாகம் தான். எங்கள் திருச்சபையோடைய பெயர் வந்து ஒரு ஒரு திருச்சபைக்கு ஒரு ஒரு பெயர் இருக்கும். சாமி எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்த திருச்சபையோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்ஐ சாது சுந்தர் சிங் நினைவாலயம் அம்மணம்பாக்கம். சாதுன்ற மிஷினரி தான் வந்து இங்கே ஊழியம் செஞ்சு அவங்க வந்து இறந்ததுனால சாது சுந்தர் சிங் அவருடைய பேரையே வந்து எங்கள் திருச்சபைக்கு வச்சுட்டாங்க. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து பெருசாக நிறைய வரலாறுலாம் தெரியாது. ஆனால் நான் பார்த்து தெரிஞ்சுக்கின விஷயம் அது எல்லாத்தையும் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? தெரிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு. இது வந்து சத்துணவு கூடம். இங்கே தான் வந்து ரேஷன் பொருள்லாம் வைப்பாங்க. செகண்ட் வந்து இங்கே தான் சமைப்பாங்க. மூணாவது வந்து இங்கே தான் வந்து பரிமாறுவாங்க. டெய்லியும் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் ரேஷன் அரிசி சாதம் வடித்தது, அப்புறம் முட்டை, சுண்டல் எல்லாமே வந்து இங்கேருந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. காலை உணவு திட்டம், காலை உணவு திட்டம்லாம் இப்போ தான் இருக்குது. அப்போல்லாம் வந்து மதியம் தான். ரெண்டு பாட்டிங்க இருந்தாங்க. சிங்கண்ணன் தான் வந்து ஆர்கனைசர், சிங் அவர் பேர். அதுக்கப்புறம் வந்து எஸ்தராயா, மரியாயா, அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு நான் படிக்கும் போது அவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து அந்த அழப்பை சொல்லுவாங்கள்ல, அந்த கொட்டாங்குச்சி இருக்கும்ல, கொட்டாங்குச்சி கவுத்துட்டு ஒரு குச்சி வச்சு செஞ்சு அதுதான் கரண்டி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ வந்து நம்ம எவ்வளோ தான் பெ காஸ்ட்லியான பருப்புலாம் போட்டு சமைச்சா கூட அது மாதிரிலாம் இருக்காது. அதுக்குன்னே ஒரு டேஸ்ட்டு தனி. இது வந்து பார்த்திங்கன்னா இது சர்ச்சோட பக்கத்தில் இருக்கிற கொடிக்கம்பம். இந்த கொடிக்கம்பம் அஞ்சு நாளைக்கு ஸ்கூலுக்காக நேஷ்னல் கொடி ஏற்றுவோம். ஏழாவது நாள் இது சண்டே. ஏன்னா இது வந்து இந்த சர்ச்சு சர்ச்சு தான் சிஎஸ்ஐ துவக்க பள்ளியாக ஆறு நாள் இருக்கும். ஏழாவது நாள் ஓய்வு நாளில் இது வந்து ஆலயமாக இருக்கும். சாது சுந்தர் சிங் நினைவாலயமாக இருக்கும். ஆனால் துவக்க பள்ளி ஒன் டு ஃபிஃப்த்து இங்கே தான் படிக்கணும். சிஎஸ்ஐ ஸ்கூல் இது, கவர்மெண்ட் அப்ரூவ்டு எய்டட் ஸ்கூல் இது. இங்கே வந்து ஈராசிரியர் பள்ளி, ஒரு ஆசிரியர், அவர் பேர் வந்து மனுவேல், இப்போது இருக்கிறாரு. ஆனால் ரிட்டையர்ட் ஆகிட்டார் ஐயா, இப்போ கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ரெஜினா மிஸ் வந்து இருந்தாங்க.
இவங்க ரெண்டு பேர் தான் நாங்கள் படிக்கும் போது இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரண்டாவில் தான் ப்ரேயர் நடத்துவாங்க. அப்படியே பா ஷேப்பில் நிற்க வச்சுட்டு டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு, கதை, வசனம் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. கிறிஸ்டின் ஸ்கூல்லையே அதனால் கண்டிப்பாக சொல்லியே கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சனிக்கிழமை வந்து மறுபடியும் சர்ச்சு வைக்கிறதுனால ரெடி பண்ணி நம்ம கொடுத்துடணும். மா அசரியா பிஷப் அவர்கள் இருக்கும் பொழுது தான் ஹவுஸ் ஆஃப் ப்ரேயர் அடையார் திருச்சபை மக்களால் இது வந்து கட்டி கொடுக்கப்பட்ட ஆலயம் தான் சாது சுந்தர் சிங் நினைவாலயம். ஆனால் இப்போ நிறைய கிராமத்திலலாம் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் ஸ்கூலும் ஸ்கூல் தனியாக இருக்கும், பில்டிங் தனியாக இருக்கும். ஒரு சிலதில் ஸ்கூலே சர்ச்சாகவும் சர்ச்சே ஸ்கூலாகவும் இருக்கும். அதனால் நிறைய மெமரிஸ் இருக்குது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த ஸ்கூலில் படித்த அண்ணாங்க, அக்காங்க, தம்பிங்க, தங்கச்சிங்க எல்லாரும் இப்போ ஃபாரின் கண்ட்ரியில் நர்ஸாக இருக்காங்க, தலைமை ஆசிரியராக இருக்காங்க, அதுக்கப்புறம் டாக்டராக இருக்காங்க, வக்கீலாக இருக்காங்க, நர்ஸாக இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ரொம்ப ஹையர் பொசிஷனில் இல்லைனாலும் ஒரு சிலவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்போவே எல்லா ஸ்கூல்லேயும் அப்படி தானே, நல்லா படிக்கிற பசங்க நம்மளுக்கு சின்ன வயசுலேயே தெரியும்ல, எல்லாருமே வந்து டாப்பாக இருக்க மாட்டாங்க. ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ், ரொம்ப லோவாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க. லோவாக இருக்கிற பசங்க வந்து ஒரு டிரைவராக கூட ஒர்க் பண்ணுறாங்க. அது மாதிரி அப்போ படிப்பை வந்து பயன்படுத்திக்கினவங்க நல்லா இருக்கிறாங்க, பயன்படுத்திக்காமல் சுற்றி இருந்தவங்க எல்லாம் வீணாக போய் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் இதில் படித்த நிறைய மாணவர்கள் வந்து நல்ல நிலைமையில் இருக்காங்க, அதை தான் சொல்ல வரேன். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இப்போ காட்டினல ஜன்னல் வழியாக அதில் வந்து உள்ளே வந்து ஃபிஃப்த்தும் ஃபோர்த்தும் உட்கார வச்சுருவார் எங்கள் சாரு. இதுதான் வந்து பெல்லு. இந்த பெல்லு தான் இப்போ ஸ்கூல்லலாம் வந்து பெல்லுங்க இருக்குது. அது வந்து சுவிட்ச் ஆன் பண்ணாலே போதும். ஆனால் இந்த பெல்லு எத்தனை ஜென்ரேஷனை பார்த்தது, எத்தனை வருஷமாக இருக்குதுன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதே பெல்லு, சேம் பிளட்டு பெல்லு இன்னுமே இருக்குது. அதுக்கு வந்து அந்த அடிக்கிறதுக்கு அப்போவே காணாமல் போயிடுச்சு. கல் எடுத்து டங்க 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 டங்கன்னு அடிச்சா அவ்வளோதான், நாங்கள் எல்லாம் பிரேக்கு போயிடுவோம். செம்ம ஜாலியாக இருக்கும். எவ்வளோ தான் இன்றைக்கெலாம் நம்ம குழந்தைங்கள லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்க வைக்கிறோம். ஆனால் அந்த சந்தோஷம் அவங்களுக்குள்ளே இருக்குதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இந்த மரத்தடியில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு, செகண்ட் ஸ்டாண்டர்டில் இந்த மரத்தடியில், தேர்டு வறண்டால, ஃபோர்த்து ஃபிஃப்த்து உள்ளே. ஏன்னா அவங்க பெரிய பசங்களில் சார் பக்கத்துலேயே உட்கார வச்சு டீச்சர் அவங்க பக்கத்துலேயே சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அங்கன்வாடி மையம். குழந்தைகள் அரசு கவர்மெண்ட்டால் அப்ரூவல் வாங்கி ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேர் இருக்காங்க, ஆயாமா இருக்காங்க, டீச்சர் இருக்காங்க. அதுக்கப்புறம் இது புதுசாக கட்டினது. இதுதான் வந்து ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் என்ன நடக்கும்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து மே மாதம் விபிஎஸ் ஃபங்க்ஷன் நடக்கும், கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் நடக்கும். பின்னாடி ஒரு பேனர் கட்டிட்டு இது வந்து ஸ்டேஜ், இந்த பக்கம் ஏறினா அந்த பக்கம் இறங்கணும். நாங்களாம் இந்த ஸ்டேஜில் ஏறி நிறைய டான்ஸ்லாம் ஆடிருக்கிறோம், நாடகம் நடிச்சிருக்கிறோம், வசனம் சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து பயம் இல்லாமல் ஓரளவுக்கு பேசுகிறோம்ல, அப்போல்லாம் ரொம்ப பயம். எங்கள் அப்பாவுக்கு வந்து என்ன ஸ்டேஜில் ஏற்றி ஒரு பாட்டு பாடிடணும், என்ன ஃபங்க்ஷன் நடக்குதோ எது நடந்தாலும் பாப்பம்மா ஒரு பாட்டு பாடு. என்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்கவே மாட்டார். அவராக மைக் எடுத்து பிரவீனா தமிழ்ச்செல்வி அவர்கள் ஒரு சிறப்பு பாடல் பாடிடுவாங்கன்னு சொல்லிடுவார். இதுதான் வந்து புதுசாக கட்டியிருக்கிற சமையலறை. சமையலறை வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இன்னும் டெடிகேட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. நானும் இப்போது பார்த்தது இது புதுசாக இருந்துச்சு. ரெண்டு ரூமு, சமையல் பொருட்கள் எல்லாத்தையும் ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுக்கிறதுக்கு போல். அது வந்து அப்புறமா தான் எங்கள் அண்ணனை கேட்டேன், இது ஒரு பில்டிங் இருக்கே என்னடா இது நான் பார்க்கவே இல்லைடான்ட்டு. அப்புறம் அவன் சொன்னான், இது புதுசாக கட்டியிருக்கிறாங்க கவர்மெண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சர்ச்சு காம்பவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற அண்ணன் அக்கா, அண்ணனுங்க தான் குறிப்பாக நல்லா கபடி விளையாடுவாங்க, மேட்ச் விளையாடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து பாத்ரூம் உள்ளே இருக்குல்ல பால்வாடி பசங்களுக்கு இது வந்து பாத்ரூம். இது வந்து இப்போ புதுசாக நான் சொன்னேன்ல இவ்வளோ நாள் இது சர்ச்சம்மா ஸ்கூலுமா இருந்ததுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் புதிய ஆலயம் வந்து கட்டினாங்க. அந்த புதிய ஆலயம் கட்டும் போது இது ஸ்கூலாகவே கொடுத்துட்டாங்க. இத்தனை வருஷமாக இது வெறும் ஸ்கூலாக தான் இருந்தது. தூரமாக பார்க்குறீங்களா அதுதான் சர்ச்சாக இருந்தது. ஆனால் இப்போது ஒரு தலைமை ஆசிரியர் வந்திருக்காரு. ரெண்டே வருஷம்தான் ஆச்சு அவர் வந்து சூப்பராக வந்து ஒரு ஆலய ஒரு ஸ்கூல் தனியாக கட்டிட்டார். சிஎஸ்ஐ தொடக்கப்பள்ளி அம்மனம்பாக்கத்தில் வந்து அழகாக நீட்டாக, எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ அழகாக வந்து ஸ்கூல் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ படிக்கிற குழந்தைங்களாம் ரொம்ப லக்கினே சொல்லலாம். ஏன்னா இப்போ ரொம்ப கவுண்டிங் கூட ரொம்ப கம்மி தான் அப்படின்னு கேள்விப்பட்டேன். கொஞ்சம் பிள்ளைங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து மில்டன் ஐயான்னு ஒருத்தர் எங்கள் முடிச்சூரில் இருக்கார். அவர் தான் வந்து இதுக்கு பொறுப்பு எடுத்து டைசஸ்லேருந்து ஃபண்டு வாங்கி, எங்கள் அப்பா வந்து பிடிஏ தலைவராக வேறு இருக்கிறாரு ஸ்கூலில். அவர் இப்போ சிஎஸ்ஐ சர்ச்சில் செக்ரட்டரியாகவுமே இருந்ததுனால அவருடைய பேர் டெய்லியும் எங்கே பாருங்க ஃபோன் பண்ணால் என்ன தெரியுமா சொல்லுவார், ஸ்கூலில் பில்டிங் கட்டுறாங்கல்லம்மா தண்ணி ஊற்றினுக்கிறம்மா அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு வந்து முழு நேர வேலையெல்லாம் எதுவும் கிடையாது, முழு நேரமாக ஊழியந்தான். அப்போ எப்போ ஃபோன் பண்ணாலும் இது மாதிரி பில்டிங் கட்டுறது, சர்ச்சு கட்டுறது, காம்பவுண்டு கட்டுறதுலாம் அதில் முழு மூச்சாக இறங்கி வேலை செய்வார். ரொம்ப டர்ட்டியாக இருக்குது. ஏன்னா நேற்று வந்து நம்ம சர்ச்சில் திடப்படுத்துதல் வழிபாடு நடந்தது. சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாருக்கும் இங்கே தான் உணவு வந்து கொடுத்தாங்க நைட்டு. அதனால் இன்னும் க்ளீன் பண்ணலை, இனிமே தான் பண்ணுவாங்க. நேற்று நைட்டே வந்து எல்லாருமே வந்து எல்லா வேலைகளும் முடிச்சதுனால கொஞ்சம் டயர்டாயிட்டாங்க. இன்றைக்கி தான் இந்த ஏரியாவை க்ளீன் பண்ணுவாங்க. ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் இல்லை, சண்டே இன்றைக்கி பண்ணிகிட்ருப்பாங்க. நாளைக்கு ஸ்கூலுக்காக பூட்டி சாவி வந்து சார்கிட்ட கொடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கிராமத்தில் எல்லாருமே கிறிஸ்டியன் தான். செகண்டு வந்து எல்லாரும் சொந்தக்காரங்க, பங்காளி.
தேர்டு வந்து இந்து கோவிலே கிடையாது, முஸ்லீம் வந்து கோவிலும் கிடையாது. எல்லாருமே ஒரே சர்ச்சுன்றதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லா திருச்சபைகளும் இருக்கிற மாதிரி சண்டைகள், பொறாமைகள், வாக்குவாதங்கள், வீண் வார்த்தைகள் எல்லாமே இருக்கும். ஆனால் ஊருன்னு வரும்போது அப்படியே சூப்பராக எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. அதுதான் உண்மை. வெளியாண்கள் யாரும் வந்து எங்களை வந்து டாமினேட் பண்ணாமல், எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னு பார்த்திங்கன்னா, நம்ம திருச்சபை கட்டுறதோ பில்டிங் கட்டுறதோ பெருசு கிடையாது. நம்ம இப்போ இருக்கிற நம்ம திருச்சபையை அடுத்த தலைமுறைக்கு நீங்களும் அம்மா அப்பா மாதிரி, ஆயா தாத்தா மாதிரி, எங்கள் ஆயா தாத்தாலாம் வந்து இருக்கும் போது அவங்க ஒரு ஸ்டைலில் வழிபாடு நடத்துனாங்க. ஆனால் அந்த பாரம்பரியம் மாறாத இப்போவும் இருக்கிற எங்கள் அப்பாங்க, எங்கள் அம்மாங்க, எங்கள் சித்தி சித்தப்பா எல்லாரும் நம்ம ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த தலைமுறைகள் அடுத்த ஜென்ரேஷன் அழகாக அவங்க பண்ணுறாங்க. இப்போ யாருக்கு வந்து புதுசாக சர்ச்சு கட்டி கொடுத்தாங்க? இப்போ இந்த க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்கல்ல, இந்த இடத்துல ஒரே ஒரு மனிதர், அவர் வந்து இங்கே இடம் வாங்கியிருக்கிறார். நம்ம ஊரில் அவருக்கு சொந்தமாக ஒரு லேண்டு வாங்கியிருக்கிறாரு. அவர் வந்து இந்த ஊர் ரொம்ப பிடிச்சி போயிட்டு, நான் வந்து உங்களுக்கு பாரிஷ் ஹால் கட்டி கொடுக்குறேன், சர்ச்சில் கல்யாணம் வைக்கிறீங்க, இங்கே ஸ்டேஜ் போட்டு ரிசப்ஷன் பண்ணுறீங்க, ஆனால் மழை வந்தால் ரொம்ப கஷ்டப்படுறீங்களன்ட்டு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸு ஒரே ஆள் அவராக செலவு பண்ணி அவர் வந்து பாரிஷ் ஹால் வந்து கட்டி கொடுக்க போகிறாரு. அதுக்காக தான் நேற்று வந்து கல்வெட்டுலாம் திறந்தாங்க. அவர் பேர் வந்து தேவதாஸ், சரிங்களா? தேவதாஸ் கிறிஸ்டின் தான் அவர். அவர் வந்து அவரோட செலவு தான். வெள்ளிக்கிழமைலேருந்து வேலை தொடங்க போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நல்ல ஒரு பாரிஷ் ஹாலுமே வந்துடும். அது மாடல்லாம் பார்த்தோம், நல்லா இருந்தது சூப்பராக. நேற்று பிஷப் வந்தார்ல, அப்போ வந்து ஒன்பது கல் வச்சாங்களாம் நேற்று. அப்போ நான் லேட்டாக வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் சின்ன வயசாக இருக்கும் போது, நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போது தாத்தாங்கெல்லாம் இருந்தாங்க. ஜோசப் தாத்தா, அருள் தாத்தா, பால்ராஜ் தாத்தா, அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என் பேத்தி உன் பேத்தி அப்படிலாம் கிடையாது, எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு கீர்த்தனை பாடல்களை அவ்வளோ அழகாக சொல்லி கொடுப்பாங்க. அதை கேட்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா இத்தனைக்கும் பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது, மியூசிக் இசைக்கருவிகள்லாம் கையிலேயே தாளம் தா அந்த தாளம் தப்பாமல் அழகாக வந்து இப்போ சொல்லி கொடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களாம் சொல்லி கொடுத்த பாட்டு தான் எனக்கு கீர்த்தனை பாட்டே. அவ்வளோ அழகாக ராகமாக சூப்பராக பாடுவாங்க. திருச்சபைக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெத்துனா யாருமே வந்து லீவ் போடாமல் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் லீவ் போட்டுட்டு இப்போ இன்றைக்கி நைட்டு இறக்குறாங்கன்னா நைட்டு ஃபுல்லாக விடிய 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 பாட்டு பாடுவாங்க. பாட்டு பாடிட்டு அவங்க கல்லறையில் போயிட்டு புதைக்கிற வரைக்கும் பாட்டு பாடினிருப்பாங்க திருச்சபை சார்பாக. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கிராமத்தில் வந்து பிறந்ததுக்காகவே நான் ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ போனாலும் அதே மரியாதை, அதே அன்பு. எனக்கு மட்டும் இல்லை, திருமணமாகி அடுத்த வீட்டுக்கு போன பெண்களும் பெண்களையும் அப்படி தான் சமமாக ட்ரீட் பண்ணுவாங்க. எந்த ஃபங்க்ஷன்னாலும் விட மாட்டாங்க. இதே மாதிரி ஒரு சில கிராமங்கள் தான் இருக்குது. நிறைய கிராமங்கள்லாம் வந்து உள்ள ரியல் எஸ்டேட் பண்ணி இந்த கோவில் அது எல்லாமே வந்துட்டுருக்கு. எது வந்தாலும் நம்ம வந்து நம்ம ஊரில் இருக்கிற எல்லாரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக கடவுள் நம்மளுக்கு கொடுத்த பூமியை நம்ம சுதந்திரித்து கொள்ள தான் வந்து நம்ம ஆசைப்படணும். எனக்கு ரொம்ப ஆசை சர்ச்சு பக்கத்தில் ஒரு இடம் வாங்கணுன்ட்டு. அங்கே மண் கொட்டியிருக்குல்ல, அது நம்ம இடம்தான். கூடிய விரைவில் அங்கே காம்பவுண்டு போட்டு கேட்டு போட்டு ஒரு குட்டியாக வீடு கட்டணும். எனக்கு சர்ச்சு பக்கத்தில் வீடு இருந்தால் ரொம்ப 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 பிடிக்கும். நாங்களாம் சின்ன வயசில் கேரல்லாம் போவோம். கேரள் போயிட்டு அங்கேயே தூங்கிடுவோம். பஜனை காலையில் நாலு மணிக்கெல்லாம் ஊரையே சுற்றி பெரியவங்களாம் போவாங்க, அவங்க கூட நாங்களுமே போவோம். பஜனைக்கு போயிட்டு சர்ச்சிலே படுத்துன்னு காலையில் வந்து வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு கிளம்பி மறுபடியும் நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். அந்த நினைவுகள்லாம் ஒரு நாளும் மறக்க முடியாது. இதை வந்து இன்றைக்கி என்னுடைய Pappu Family சேனலில் உங்கள் கூட ஷேர் பண்ணதில் ரொம்ப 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 ஹாப்பி. Thank you.